மருத்துவர்களையும் மருத்துவ பணியாளர்களையும் Israel கொலை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான எவிடன்ஸ் வீடியோவாக இப்போது உலக நாடுகள் வெளியிட்டிருக்காங்க. இதை பார்த்தும் கூட Israel ஒரு வார் கிரிமினல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை யாராலையும் மறுக்க முடியாது. இன்னொரு புறம் Israel நாடு பிடிக்கக்கூடிய ஆசையில் syria வில் இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு போருக்கு தயாராகிட்டு இருக்கு. இதை துருக்கி தடுக்கிறேன் அப்படிங்கிற பேரில் Israel ஓட போர் பண்ண போகிறாங்க. அதில் என்னென்ன ஸ்ட்ராட்டஜிலாம் Israel செய்ய போகிறாங்க அப்படிங்கிறதும், Iran ஐ அட்டாக் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறது தொடர்பான விஷயங்களை விவாதிக்கிறதுக்கு Netanyahu அமெரிக்கா போயிருக்கக்கூடிய விஷயங்களும், ஹவுதிகள் அமெரிக்காவோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளும் எல்லாம் ஒருங்கே ஒரு பெரிய செய்தியாக கிடச்சிருக்கு. Israel உக்கு தன்னுடைய மிகப்பெரிய இராணுவ பலத்தில் ஒன்றை அப்படியே Israel உக்கு தாரவாத்து கொடுக்கிறது அமெரிக்கா. அது என்ன ஆயுதம் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். கடைசியாக மிக முக்கியமானது, பாகிஸ்தானுடைய அணு ஆயுதங்களை அழிப்பதற்கான வேலையை இப்போ 4 நாடுகள் ஒன்றாக சேர்ந்து செய்ய போகிறாங்களாம். அதில் இந்தியாவும் இருக்கா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அதுக்கான பதில் தான் இந்த வீடியோ. வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது Prasath signature. C5M super galaxy landing. இதுதான் யூஎஸ்னுடைய ஏர்ஃபோர்ஸ் அவங்க திட்டமிடக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம். அந்த திட்டத்தில் ஒரு பகுதி என்ன அப்படின்னா Thaad ஏவுகணை. நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கேன், 150 200 கிலோமீட்டர் தொலைவிற்கு சென்று தாக்குவதற்கு வல்லது இந்த Thaad ஏவுகணை. இந்த Thaad ஏவுகணையை இயக்கணும் அப்படின்னா அதுக்கு 90 பேருடைய உதவி வேணும். 90 இராணுவ வீரர்கள் ஒன்றாக சேர்ந்தாங்க தான் இந்த Thaad ஏவுகணையை இயக்க முடியும். 4 பார்ட்டாக பிரிக்கிறாங்க. ரேடார் இந்த மாதிரியான ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் 4 கேட்டகரியில் பிரிக்கிறாங்க. 90 பேர் அதில் வேலை பார்த்தாகணும். அப்போனா தான் ஒரு மிசைலை வந்து ஏவ முடியும். இந்த அளவுக்கு ரொம்ப ஸ்திரத்தன்மை வாய்ந்த ஒரு விஷயம்தான் இந்த Thaad ஏவுகணை. அப்படிப்பட்ட அந்த ஏவுகணையை Israel உக்கு இரண்டாவது ஏவுகணை இப்போ அனுப்பப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. ஒரே ஒரு வண்டி கொடுக்கறதுக்கு பல கோடி ரூபாய் செலவு. இப்போது ரெண்டாவது ஏவுகணையை கொடுக்கறது ரொம்ப பெரிய அளவில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா சொல்கிறாங்க. இது கிடப்பட்ட கேப்பில் Israel உடைய பிரதமர் Netanyahu இந்த ஏவுகணையை யாருக்கு எதிராக பயன்படுத்த போகிறாங்க அப்படின்னா நிச்சயமாக Iran உக்கு எதிராக பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்படின்னா Iran ஓடு Israel போர் புரிவதற்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் அதை முடிவு பண்ண போகிறது Netanyahu கிடையாது, Trump தான். இதற்காக Trump ஐ சந்திப்பதற்கு Netanyahu போயிருக்காரு. கூடிய விரைவில் Iran வெர்சஸ் Israel உக்கான போரோ இல்லை Iran வெர்சஸ் அமெரிக்காவுக்கான போரோ அடுத்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஈரானுடைய நியூஸ் பேப்பர் Kayhan அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த செய்தித்தாள் இப்போ ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, ட்ரம்ப்பை கொலை செய்வதற்கான ஒரு முயற்சியில் மறுபடியும் Iran ஈடுபட்டு இருக்கிறது அப்படிங்கிறது தான் அந்த செய்தி. ஸோ ஒரு ஆள் இருக்கிறது தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை, ஸோ நம்ம ட்ரம்ப்பையை முடிச்சு விட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரியான வேலையை Iran செய்கிறாங்க அப்படின்னு ஈரானை சேர்ந்த ஒரு பத்திரிகையே செய்தியை வெளியிட்டிருக்கிறது ரொம்ப ஷாக்கான ஒரு செய்தி தான். சரி, ட்ரம்ப்பை ஏன் வந்து இவ்வளோ தூரம் டார்கெட் பண்ணுறாங்க Iran கேட்டால், Soleimani அவர்களுடைய மரணம் நிகழ்ந்ததும் ட்ரம்ப்பினுடைய பீரியடில் தான். Trump பதவிக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக Iran பெரும் முயற்சி எடுத்தாங்க. ஆனால் அதில் ஈரானுக்கு தான் தோல்வி. கடைசியில் Trump ஜெயிச்சதற்கு பிறகும் ஈரானை மொத்தமாக ஈரானை முடிச்சு விட்டுருவேன் அப்படின்னு மிரட்டி விட்டுருந்தார். இது எல்லாத்தையும் தாண்டி இப்போது அவருக்கான செக்யூரிட்டியை டைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு யுஎஸ்னுடைய உளவு தகவல்கள் தெரிவிக்கிறாங்க. இப்படிப்பட்ட நேரத்தில் ட்ரம்ப்புக்கு எதிராக லோக்கலில் அமெரிக்காவிலேயே ஒரு பெரிய போராட்டங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. மக்கள் தொடர்ச்சியாக தன்னெழுச்சியாக இந்த போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்னென்னா இந்த டேரிஃப் வார் தான். ஸோ உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு Trump விதித்த அந்த டேரிஃபை பார்த்து இன்றைக்கி அமெரிக்க மக்கள் ஆடி போயிருக்காங்க. உள்நாட்டில் இருக்கக்கூடிய கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு ஆதரவாக இந்த செயல் இருக்குது அப்படிங்கிறது தான் மக்களுடைய குற்றச்சாட்டு. வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய பொருட்களை வந்து அதிக விலைக்கு அமெரிக்காவில் கொண்டு வந்து சந்தைப்படுத்துறது தான் ட்ரம்ப்பினுடைய நோக்கம். இதன் காரணமாக உள்நாட்டில் விளையக்கூடிய பொருட்கள் தரம் இருந்தாலும் சரி தரம் இல்லாவிட்டாலும் சரி குறைந்த விலையில் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் மக்கள் அதை தான் வாங்குவாங்க. இதை பயன்படுத்திக்கிட்டு கார்ப்பரேட் முதலாளிகள் அதிக விலைக்கு மக்கள்கிட்ட அதை சந்தைப்படுத்துகிறாங்க. இதுதான் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிலை. ஸோ அமெரிக்க மக்கள் இதற்கு எதிராக பெரிய போராட்டங்களை முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. ட்ரம்ப்புக்கு எதிராக ஒரு பெரும் எழுச்சி போராட்டம் அமெரிக்காவில் நடந்துகிட்டு இருக்கு. துருக்கி syria வுக்கு ஆதரவாக தொடர்ச்சியாக பல்வேறு வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் syria வில் இருக்கக்கூடிய HTS குழு முழுக்க முழுக்க அவங்க யாருக்கு ஆதரவாக செயல்படுறாங்க அப்படின்னா ஒசாமா பின்லேடனுடைய வழிவந்தவர்கள் அவங்க அப்படிங்கிறதுனால தொடர்ச்சியாக இந்த HTS குழுக்கு உலகம் முழுவதும் ஆதரவு கரம் அப்படிங்கிறது குறைஞ்சு போச்சு. இதனால் Israel முழுவதுமாக syria வை ஆக்கிரமிக்கிறதுக்கான வேலையை அமெரிக்காவினுடைய தயவோடு செய்கிறாங்க. அதில் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், syria வில் கண்ணுக்கு தெரியாத ஏகப்பட்ட ரசாயனங்கள் மறைஞ்சு கிடக்கு, 100க்கும் மேற்பட்ட ரசாயன பொருட்கள் அடங்கிய வெடிமருந்துகள் இருக்குது, இது எல்லாமே ஆசாத்தினுடைய ஆர்மி பதுக்கி வச்சுருக்காங்க, இது எந்த நேரத்திலையும் சிரிய மக்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும்னு அந்த விஷயத்தை மையப்படுத்தி தான் இப்போ Israel அமெரிக்காவினுடைய துணையோட HTS குழுக்கு எதிராக சில வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஆதரவாக, HTS குழுவுக்கு ஆதரவாக துருக்கி என்ன பண்ணுறாங்கன்னா, ALP-300G அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ரேடார் சிஸ்டத்தை பயன்படுத்தி தன்னுடைய வான் பாதுகாப்பை உறுதிப்படுத்துகிறாங்க. இந்த வான் பாதுகாப்பு அப்படிங்கிறது syria வுக்கும் பொருந்தும் அப்படிங்கிறாங்க. ஸோ நீ என்னைய தாண்டி தாண்டா நீ syria வுக்குள்ள நுழைய முடியும் அப்படின்னு துருக்கி சொல்லக்கூடிய விஷயத்துக்கு Israel வந்து என்ன பதில் சொல்ல போகுது அப்படிங்கிற கேள்வி. துருக்கியை டைரக்டாக அட்டாக் பண்ண போகிறாங்களா, இல்லை துருக்கியில் இருக்கக்கூடிய syria வில் இருக்கக்கூடிய துருக்கி படைகள் மீது மட்டும் டைரக்டாக அட்டாக் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிற கேள்விகள் இருக்குது. கூடிய விரைவில் துருக்கியும் என்னுடையது தான் அப்படின்னு Israel வந்து அந்த நில ஆக்கிரமிப்பில் வெறிகொண்ட அவர்கள் அந்த வேலையும் செய்வதற்கு துணிவார்கள். ஹவுதிகளுடைய தொடர்ச்சியாக அந்த சாடா அண்டு கமரான் அந்த பகுதியில் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல் அப்படிங்கிறது ஹவுதிகளுக்கு ஒரு பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டுச்சு. சோலார் எனர்ஜி சைட் மீது நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல் யூஎஸ்ஸை பாரு நாங்கள் தான் உலகத்தினுடைய நாட்டாமை அப்படின்னு சொல்ல வச்சிருக்கு மறுபடியும். ஆனால் யூஎஸ்னுடைய அந்த கப்பல் மீதும் தொடர்ச்சியாக ஹவுதிகள் அட்டாக் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு புறம் வந்து நாய் குலைக்கிற மாதிரி வந்து ஒவ்வொரு அதிகாரிகளும் குலைச்சிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அதை பற்றி எதையுமே கண்டுக்காமல் ஹவுதிகள் டைரக்டாக யூஎஸ்னுடைய கப்பல் மீது அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதோடு மூன்றாவது MQ-9 reaper மீது அட்டாக் நடத்தியிருக்காங்க இந்த வாரத்திலேயே. தொடர்ச்சியாக அவங்களுடைய 2 போர்க்கப்பல் மீதும் இந்த ஹவுதிகள் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதலில் அமெரிக்கா கொஞ்சம் ஆடி போயிருக்கு அப்படிங்கிறாங்க. hamas என்ன சொல்கிறாங்க, நீங்கள் போரை மட்டும் நிறுத்திட்டீங்க அப்படின்னா, Israel வந்து Gaza ஸ்ட்ரிப்பை விட்டு வெளியே போயிட்டீங்க அப்படின்னா, உங்களுடைய ஆர்மியை கொண்டு போயிட்டீங்கன்னா நாங்கள் ஒட்டுமொத்தமாக பிணைய கைதிகளையும் விடுவிப்பதற்கு தயார். நிரந்தர போர் நிறுத்தம் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியை எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக எல்லா பிணைய கைதிகளையும் விடுதலை செஞ்சிடறோம் அப்படின்னு hamas சொன்னாங்க. இதை வந்து Israel ஏற்றுக்கல. இன்னொரு புறம் 15 மருத்துவ பணியாளர்கள் அவங்க வந்து ஒரு வேனில் அவசரமாக போயிட்டு இருக்காங்க. அந்த வேனை வந்து டைரக்டாக அட்டாக் பண்ணாங்க Israel ஐ சேர்ந்த IDF வீரர்கள். அவங்க மருத்துவ பணியாளர்கள்னு தெரிஞ்சும் அவங்க மீது தாக்குதல் நடத்தி அவங்கள கொலை செஞ்சுட்டாங்க. கடைசியாக மருத்துவ பணியாளர் ஒருத்தர் அவருடைய மொபைலில் Israel அட்டாக் பண்ணக்கூடிய அந்த காட்சியை பதிவு செஞ்சிருக்கார். அதற்கு பிறகு அவருடைய உடலும் புதைக்கப்பட்டு விட்டது. ஆனால் அவருடைய ஃபோனில் அதுக்கு பிறகு கிடைச்ச வீடியோவை ரெட் கிரசன்ட் சொசைட்டிக்கு அவங்க அனுப்பிச்சு விட்டாங்க. அனுப்பிச்சு விட்டதற்கு பிறகு அதை அல் ஜசீராவில் ஒளிபரப்புனாங்க. அந்த ஒளிபரப்பப்பட்ட அந்த காட்சிகளில் ஒரு வேன் வந்து போயிட்டே இருக்குது. அந்த போயிட்டு இருக்கக்கூடிய அந்த வேன் வந்து IDF படைகளை ஓவர்டேக் பண்ணுறாங்க. ஓவர்டேக் பண்ணி போயிட்டே இருக்கும்போது அதில் உள்ள வந்து மருத்துவ பணியாளர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எமர்ஜென்சி லைட் வந்து எரிஞ்ச முடியுமா இருக்குது. அந்த இடத்துல வந்து Israel ஓட IDF படை முன்னும் பின்னும் வழிமறித்து அந்த வேன் மீது தாக்குதல் நடத்துகிறாங்க. வேன் வந்து சைடில் ஒதுங்குது. மருத்துவ பணியாளர்கள் எல்லாரும் இறந்து போயிட்டாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு Israel வந்து போகுது. முதல்ல வந்து இந்த குற்றச்சாட்டை Israel மறுத்தாங்க. இப்போ ஆதாரபூர்வமாக செய்திகள்லாம் வெளியிட்ட உடனே இந்த செய்திக்கு, இந்த நிகழ்வுக்கு நாங்கள் வருத்தம் தெரிவிக்கிறோம் அப்படின்னு Israel இப்போது எல்லாருடைய கால்லையும் விழுந்திருக்காங்க. ஹமாஸினுடைய தளபதி உட்பட 4 பேர் லெபனானில் வச்சு போட்டு தள்ளிட்டாங்க Israel. இது ஒரு செய்தி தான். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தானில் அணு ஆயுதங்கள் அவங்க வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகளோடு சேர்ந்து அமெரிக்கா பாகிஸ்தானை முடிச்சு விடுவதற்கான வேலையை செய்ய போகிறாங்க. அணு ஆயுதங்கள் இருக்கக்கூடிய தளங்கள் மீது பெரிய தாக்குதலை நடத்துவதற்கு அமெரிக்கா ரகசிய திட்டம் ஒன்று தீட்டிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியாயிருக்கு. ஸோ பாகிஸ்தானுக்கு முழுவதுமாக தாலிபான்களுடைய சப்போர்ட் இருக்கிறதுனால தாலிபான்களும் அமெரிக்காவினுடைய ஆயுதங்களை திருப்பி கொடுக்கல அப்படிங்கிற ஒரு பெரும் கோபம் அமெரிக்காவுக்கு இருக்குது. பாகிஸ்தானை மையமாக வச்சு, பாகிஸ்தானுடைய அணு ஆயுதங்கள் அங்கே இருக்குது அப்படிங்கிறத மையமாக வச்சு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தானையும் போட்டு தள்ளுவதற்கான பெரும் திட்டம் ஒன்று இப்போது அமெரிக்கா கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த வகையில் பாசிபிலிட்டிஸ் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் உலகத்தில் 10 நாடுகள் தான் அணு ஆயுதங்கள் வச்சுருக்காங்க. Iran இப்போ தான் அணு ஆயுதங்களை தயாரிக்கிறதுக்கான வேலையை யுரேனியம் செறிவூட்டலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ Iran கேட்கக்கூடிய கேள்வி, எங்களை அணு ஆயுதங்கள் தயாரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு உலகிற்கு எந்த நாடுக்கும் அதிகாரம் கிடையாது. அப்படின்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய அணு ஆயுதங்களை நீங்கள் கைவிட்டுருவீங்களா? உங்ககிட்ட இருக்கக்கூடிய அணு ஆயுதங்களை நீங்கள் அழிச்சிடுவீங்களா? அதை நீங்கள் பயன்படுத்த மாட்டீங்க அப்படிங்கிற உறுதி யார் கொடுப்பா? நீங்கள் அணு ஆயுதம் வச்சுக்கலான்னா நாங்கள் அணு ஆயுதங்கள் தயாரிக்கக்கூடாதா? உங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமான Iran எழுப்பக்கூடிய கேள்விகள் கேட்டவணியமாக தான் இருக்குது. இருந்தாலும் JCPOA ஒப்பந்தத்தை எப்படியாவது போட்டு ஈரானுடைய கைவிலங்கு அப்படிங்கிறது அமெரிக்காவினுடைய சிறைகளில் கொண்டு போய் அவங்கள வைக்கிறதுக்கான வேலையை தான் இப்போ Trump செய்ய தொடங்கியிருக்காரு. அதில் அவர் வெற்றி பெறுவாரா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.